ஒரு அழகான தமிழ் கிராமத்தில் காலையில சூரியன் மெதுவா உதித்தது. அங்க ஒரு சிறுமி தூரத்துல இருந்து மாயமான சத்தம் கேட்டா. ஆச்சரியமா அவ காடு வழியா அந்த சத்தம் கேட்கிற பக்கம் போனா. அப்ப அவ பார்த்த அதிசயம் பொன்னா மின்னும் நீர்வீழ்ச்சி. அப்ப அங்க அவ ஒரு பேராசை பிடிச்ச வணிகன் வந்ததை பார்த்து ஓடி ஒளிஞ்சுக்கிட்டா. அப்புறம் அந்த வணிகன் பேராசையுடன் தங்க கட்டிகளை பிடிக்க வலை வீசினான். அப்போ அந்த நீர்வீழ்ச்சி மாயமாயிடுச்சு. அதை பார்த்த அந்த சிறுமி மெதுவா அந்த நீர்வீழ்ச்சி பக்கம் போனா. அப்ப அவ எடுத்துக்கிட்டு வந்த பூக்களை அந்த நீர்வீழ்ச்சியோட தண்ணியில அர்ப்பணிப்போட விட்டா. அதுக்கப்புறம் மாயமான நீர்வீழ்ச்சி திரும்ப வந்து முன்ன விட பொன்னா மின்னுச்சு. அந்த நீர்வீழ்ச்சியோட துளிகள் மேல பறந்து போய் சிறுமியின் கிராமத்துக்கு போச்சு. கிராமம் முழுக்க வெளிச்சமா மின்னுச்சு. எல்லாரும் மகிழ்ச்சியா பார்த்தாங்க. அப்ப எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க, நல்ல மனசுதான் உண்மையான செல்வம்னு.